ஹாய் வணக்கம், welcome to Kavithasflavour. இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது பருப்பு போளி எப்படி செய்கிறதுன்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். சின்ன சின்ன ஒரு டிப்ஸை வந்து நம்ம ஃபாலோ பண்ணி செஞ்சோம் அப்படின்னா ரொம்ப டேஸ்டான போளி நம்ம வீட்டில் செய்ய முடியும். ஏற்கனவே தேங்காய் போளி எப்படி செய்யுதுன்னு சொல்லிட்டு நம்ம சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கோம். அதை வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், அதையும் பாருங்கள். ரொம்ப சுவையான இந்த பருப்பு போளி எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு நம்ம வீடியோவில் போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் kavithasflavour இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க, இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
2 கப்பு மைதா மாவு, அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், தேவையான அளவு உப்பு, அரை ஸ்பூன் அளவுக்கு நெய். இப்போ இந்த மாவை நல்லா கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறமா தண்ணி சேர்த்து இந்த மாவை நல்லா சாஃப்டாக பிசைஞ்சு எடுத்துக்கலாம். சப்பாத்தி மாவுக்கு பிசைகிறத விட மாவு வந்து கொஞ்சம் லூஸாக இருக்கணும். கையில் தொடும் பொழுது நமக்கு கொஞ்சம் குழகுழப்பாக இருக்கிற மாதிரி இருக்கணும். அதுதான் கரெக்டான பதம். இப்போ பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், இந்த பதத்தை தான் மாவு ரெடி பண்ணணும். இப்போ இதில் கொஞ்சமாக நெய், அதுக்கப்புறமா எண்ணெய் விட்டுட்டு நல்லா சாஃப்டாக பிசைஞ்சிட்டு இந்த மாவு ஒரு 2 மணி நேரம் ஊறட்டும். கடலைப்பருப்பு ஸ்டஃபிங் ரெடி பண்ணுறதுக்கு 1/4 கிலோ அளவு கடலைப்பருப்பை 1 மணி நேரம் ஊற வச்சு எடுத்திருக்கேன். இப்போ இதை குக்கரில் தண்ணி வடிச்சிட்டு சேர்த்துக்கலாம். மஞ்சள் தூள் கொஞ்சம், கொஞ்சமாக உப்பு, மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு 4 விசில் விட்டு ஆஃப் பண்ணி எடுத்துக்கலாம். 1 மணி நேரம் ஊற வச்சிங்க அப்படின்னா 4 விசில் போதுமானது. வேக வச்ச கடலைப்பருப்பு நல்லாவே வெந்துருச்சு பாருங்கள். இதுதான் கரெக்டான பதம். இதில் இருக்க தண்ணி வடிச்சிட்டு மிக்சியில் சேர்த்துட்டு நல்லா நைஸாக அடித்து இப்போ எடுத்தாச்சு. நம்ம இதை தனியாக வேறு ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். 1 கப் அளவுக்கு கடலைப்பருப்பு நான் எடுத்தேன். அதனால் இப்போ எடுக்க போகிற வெல்லத்தோட அளவு வந்து 3/4 கப்புக்கு எடுத்துக்கலாம். அதாவது 200 கிராம் அளவுக்கு. இதில் கொஞ்சமாக தண்ணி விட்டுட்டு இந்த வெல்லம் நல்லா கரையிற வரைக்கும் ஸ்டவ்வில் இருக்கட்டும். நல்லா கரைஞ்சிச்சு பாருங்கள். இந்த டைமில் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற கடலைப்பருப்பை இதில் சேர்த்துடலாம். கடலைப்பருப்பு கூட தேங்காய் துருவல் கொஞ்சம், ஏலக்காய் பவுடர், அரை ஸ்பூன் அளவுக்கு நெய், இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். பார்க்கும் பொழுது இப்போ கொஞ்சம் தண்ணியாக இருக்க மாதிரி தான் இருக்கும். டைம் ஆக ஆக ஆட்டோமேட்டிக்காக அது கெட்டியாகிடும். இப்போ நல்லா கலந்துக்கிட்டே இருக்கும் பொழுது பாருங்கள், நல்லாவே கெட்டியாக ஆரம்பிச்சிடும். மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு 5 நிமிஷத்துக்கு விடாமல் நம்ம கிளறி விடும் பொழுது நல்லா கெட்டியாகிடும். அதுக்கப்புறமா நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஆற வச்சிட்டோம் அப்படின்னா கையில் உருண்டையாக ரெடி பண்ணுற அளவுக்கு நமக்கு வந்துடும். இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். போளி செய்கிறதுக்கு தேவையான கடலைப்பருப்பு நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இப்போ உருண்டையாக ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். ஊற வச்ச மாவுமே நல்லாவே ஊறி இருக்குது பாருங்கள். ஒரு 2 மணி நேரம் ஊற வச்சதுனால இன்னுமே நல்லா சாஃப்ட் ஆயிடுச்சு. இப்போ நம்ம மாவு வந்து கொஞ்சம் பெரிய உருண்டையாக எடுத்துக்கலாம். மாவோட உருண்டையும் கடலைப்பருப்போட உருண்டையும் ஒரே அளவாக இருந்தது அப்படின்னா நமக்கு செய்கிறதுக்கு கரெக்டான அளவில் இருக்கும். நீங்கள் பட்டர் ஷீட்டு இல்லாட்டி வாழை இலையில் இந்த மாதிரி தட்டிட்டு ஸ்டஃபிங்கை உள்ளே வச்சுட்டு நம்ம வந்து திருப்பி ஒரு தடவை தட்டி எடுத்துக்கிற வேண்டியதான்.
நெய் வந்து நம்ம மாவு பிசைகிறப்பையும் சேர்த்துருக்கோம், இந்த ஸ்டஃபிங்லேயும் சேர்த்துருக்கோம். அதனால சாப்பிடும் பொழுது நம்ம கடையில் வாங்கி சாப்பிட்ற மாதிரி நல்லா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இப்போ எக்ஸ்ட்ரா இருக்கிற மாவை தனியாக எடுத்துடலாம். அப்படி எடுத்துட்டு நம்ம போலி தட்டும் பொழுது ஈவனாக வந்து மாவும் அந்த ஸ்டஃபிங்கும் ஒரே மாதிரி ஸ்ப்ரெட் ஆகும். முதல்ல நம்ம சின்னதாக கொஞ்சம் ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கலாம். அதுக்கப்புறமா இது மேலே வந்து வாழை இலையை வச்சுட்டு நல்லா அழுத்தி எடுக்கும் பொழுது ரவுண்ட் ஷேப்பில் நமக்கு கிடைக்கும். வாழை இலை, பட்டர் ஷீட்டு இல்லாட்டி பால் பாக்கெட்டு அந்த இதில் எது வேணாலும் நீங்கள் வந்து இந்த போலி செய்கிறதுக்கு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ மேலேயும் வந்து நல்லா அழுத்தி எடுத்தாச்சு. போலி வந்து நம்ம ரெடி பண்ணியாச்சு. சூடாக இருக்க தோசைக்கல்ல நெய் இல்லாட்டி எண்ணெய் யூஸ் பண்ணிவிட்டு அந்த வாழை இலையை டைரெக்டாக அப்படியே வச்சு மெதுவாக எடுத்தோன்னா வந்துடும். ஒரு பக்கம் வெந்ததுக்கப்புறமா இன்னொரு பக்கமும் வேக வச்சு நல்லா எடுத்துக்கலாம். நெய் வச்சு நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா இன்னும் டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லாவே வெந்துச்சு பாருங்கள். இப்போ நம்ம இதை எடுத்துகிட்டு மற்ற போலிகளையும் இதே மாதிரி சுட்டு எடுத்துக்கலாம். போலி வந்து ஃபெஸ்டிவல் டைமில் நம்ம வீடுகளில் அடிக்கடி செய்கிற ஒரு பொருள் தான். இருந்தாலும் இதில் கொஞ்சம் வேலை அதிகம்ன்றதுனால செய்கிறதுக்கு கொஞ்சம் யோசனையாகவே இருக்கும். சுட சுட நம்மளோட போலி ரெடி ஆயிடுச்சு.
இனிமேல் கடையில் போய் வாங்காமல் வீட்டிலே இந்த போலியை ட்ரை பண்ணி பாருங்கள். தேங்காய் போலி எப்படி செய்கிறதுன்னு சொல்லிவிட்டு அதோட லிங்க்கை நான் டிஸ்கிரிப்ஷனில் தரேன், அதையும் செக் பண்ணி பாருங்கள். இன்றைக்கி வீடியோவில் பருப்பு போலி எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு நம்ம பார்த்தோம். ரொம்ப ஈஸி தான் செய்கிறது, யார் வேணாலும் செய்யலாம். நல்ல டேஸ்ட்டான இந்த பருப்பு போலி ஈவினிங் டைமில் நம்ம ஸ்நாக்ஸாக சாப்பிட்றதுக்கெலாம் ரொம்பவே நல்லாயிருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நான் வேறொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Until then it's bye from Kavitha. Thank you.